ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசிர்வதிக்கட்டும். இப்போ வந்து என்னென்று இந்த வண்ணாத்தி பூச்சி பின்னுறன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. என்னென்று பின்னுறன்னு பார்ப்போம். நார்மலாக வந்து இது சின்ன பிள்ளைகள கிளிப்புகளுக்கு அல்லது எங்கேயும் டெக்கரேஷன் அலங்காரம் செய்வதற்கு நாங்கள் பயன்படுத்தலாம். இப்போ வந்து என்னென்று பின்னுறன்னு பார்ப்போம். இது வந்து வூல் பேண்டுகளுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது பின்னுறதுக்கு 3 மில்லிமீட்டர் கம்பியும் கத்திரிக்கோல், கத்திரிக்கோல் நீங்கள் இருந்தால் பாவிக்கலாம் வெட்டுறதுக்கு. வெட்ட வந்து நான் வந்து இது நடுவுக்கு வந்து ப்ரௌன் கலரில் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் கருப்பு கலரில் இருந்தாலும் பின்னலாம். நான் மண்ணிற கலரில் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது மல்டி கலரில் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ மல்டி கலர் இல்லைன்னா நீங்கள் வேறு வண்ணாத்தி பூச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேறு வேறு கலர்களில் உங்களோட ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ என்ன பின்னுறன்னு பார்ப்போம். முதல்ல ப்ரௌன் கலர் நூல் எடுத்து, அல்லது நீங்கள் கருப்பு கலர் நூல், உங்களோட ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன நூல் வேணால் முதல் ஸ்டார்டிங்குக்கு எந்த கலர்ல வேணால் பின்னி பழகலாம், ஒரு பிரச்சனை இல்லை. முடிச்சு போட்டுட்டு 13 செயின் பின்னணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. 13 செயின் பின்னி போட்டு ரெண்டாவதுக்குள்ள 1 சிங்கிள் குரோஷே பின்னணும். பின்னிட்டு 7 சிங்கிள் குரோஷே பின்ன போகிறேன். இப்போ 1, 2, 3, 4, 5, 6, 7. இப்போ வந்து 7 பின்னிட்டேன். 7 சிங்கிள் குரோஷே பின்னிட்டேன். இப்போ இங்கால வந்து 1, 2, 3, 4, 5, 5 செயின் இருக்குது. அப்போ அதே மாதிரி இந்த சைட்டுக்கும் 5 செயின் பின்ன போகணும். 1, 2, 3, 4, 5. இப்போ 5 செயின் பின்னிட்டேன். பின்னிட்டு இதை வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா இது பின்னியாச்சு. இதுதான் இதுண்ட நடுப்பக்கம். இப்போ வந்து மல்டி கலர் நூலால் நிறைய கலர் கலந்த நூல் இருந்தால் நீங்கள் அதில் பின்னிக்க இன்னும் கூட வடிவாக இருக்கும். இந்த நூலால் பின்ன போகிறேன். நீங்கள் எப்படி இல்லையேன்னா நீங்கள் இப்போ வண்ணத்தை பூச்சி என்ன கலரில் வரும் அப்படி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு கலர் கலந்து எப்படின்னா பின்னலாம் நீங்கள். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இப்போ இருக்கிறோம் ஈஸியாக இப்போ முடிச்சு போட்டுட்டு நாங்கள் கொழுவி பின்ன தொடங்கினோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கலராமல் வரும். அப்போ முன்னமே முடிச்ச போட்டுட்டு இப்போ இது வந்து முதலாவது சிங்கிள் க்ரோஸு பார்த்தீங்கன்னா இது முதலாவது சிங்கிள் க்ரோஸு. நான் வந்து ரெண்டாவது சிங்கிள் க்ரோஸுக்குள்ளே இப்படி கொடுத்து இதுக்கால எடுத்துட்டு 8 செயின் பின்ன பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8. பார்த்தீங்கன்னா 8 செயின் பின்னிட்டேன். பின்னிட்டு 1 2 3 4 4 தடவை நூலில் சுற்றிட்டு இதுக்குள்ளால் கொடுத்து நான் இந்த நூலையும் சேர்த்து இதோட வைக்கிறேன். அப்படின்னு ஈஸியாக அதை அதுக்குள்ளே மறை கொடுத்து எடுத்துட்டு 4 தடவை கம்பியில் சுற்றினான். அதை இவ்வி ரெண்டாக விட பண்ணணும். 1 2 ரெண்டு ரெண்டு நூலாக இப்படி விடணும். விட்டுட்டு திரும்ப 1 2 3 3 தடவை சுற்றுறேன். இதில் 3 தடவை சுற்றிட்டு அதே இதுக்குள்ளேயே சொல்ல மறந்துட்டேன், அதே இதுக்குள்ளேயே எல்லாம் பின்னுறேன்னா முதல் செட்டை வந்து அப்படி அதே இதுக்குள்ளேயே முதல் 8 செயின் பின்னின அதே இதுக்குள்ளேயே தான் கொண்டு வந்து திருப்ப பின்னுறேன். 2 2 இப்படி விடணும். முதல் 5 தடவை விட்டேன் நாங்களே, ஏனெண்டா இது 5 தடவை விட்டு நாங்கள் இப்போ 4 தடவை விட்டுருக்கோம். 3 தடவை சுற்றினாங்க. 1 2 3 தடவை சுற்றிட்டு திருப்ப அதே இதுக்குள்ளேயே கொடுத்து முதல் பின்னினா அதுக்கே கொடுத்து இரண்டாக விடப்பான். ஒருக்கா 2 தரம் 3 தரம் 4 தடவை. இப்போ திருப்ப 3 தடவை சுற்றிட்டு 2 3 தடவை சுற்றிட்டு இதுக்குள்ளே கொடுத்து சரி திருப்ப 1 2 3 தடவை சுற்றிட்டு அதுக்குள்ளேயே கொடுத்து அப்படியே எடுத்து ஒரு 2 1 2 அப்படி விடணும். ரெண்டு ரெண்டாக விடணும். இப்போ 1 2 3 4 5 டோட்டலாக வந்து 5 1 2 3 4 5 இப்போ பின்னிட்டேன். கடைசியாக 1 2 3 4 5 செயின் பின்னிட்டு அதுக்கே கொண்டாந்து இதுக்கே கொண்டாந்து இப்படி கொடுத்து எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகணும். அப்போ பின்னிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டேன். இப்போ என்ன செய்ய போறேன்னா பக்கத்து சிங்கிள் குரோசேக்கு பக்கத்து சிங்கிள் குரோசேக்கு கொடுத்து இப்படி நூலை எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு 5 செயின் பின்ன போகணும். 1 கடைசியாக வழியாக நேராக எல்லாத்தையும் எடுத்து விடலாம். 2 3 4 5 5 செயின் பின்னிட்டு 3 தடவை சுத்த போகணும். 1 2 3 தடவை சுற்றிட்டு அந்த 5 செயின் பின்னின அதுக்குள்ளேயே கொடுத்து ரெண்டு ரெண்டாக விட போகணும். ஒருக்கா 2 தரம் 3 தரம் 4 தடவை. 1 2 3 3 தடவை சுற்றிக்க 4 தடவை வரமே ரெண்டா. சரி, இப்போ 3 தடவை சுற்றிட்டேன். திரும்ப அதுக்குள்ளேயே கொடுத்து எடுத்து இவ்விரெண்டாக விட போகிறேன். ஒருக்கா 2 தரம் 3 தரம் 4 தடவை. திரும்ப என்ன செய்ய போகிறேன்டா 1 2 3 தடவை சுற்றிட்டு திரும்பவும் அதுக்குள்ளேயே கொடுத்து எடுத்து இவ்விரெண்டாக விட போகிறேன். விட்டுட்டு 5 செயின் பின்ன போகணும். 1 2 3 4 5 5 செயின் பின்னிட்டு அதுக்குள்ளேயே திரும்ப ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு கடைசியாக எல்லாத்தையும் வடிவம் எடுத்து விடுவோம். நல்லா அழகாக உண்மையாக நேரில் ரொம்ப அழகாக இருக்குது. 2 செயின் பின்ன போகணும். இப்படியே வச்சுக்கொண்டு 1 2 2 செயின் பின்னிட்டு இப்போ என்ன செய்ய போனோம்னா 2 செயினை பின்னி அப்படியே விட்டுட்டு இப்போ இதுக்கு நேரவே இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 1 2 மூன்றாவதுக்குள்ள, அதாவது അതിൻ്റെ நேருக்கு நீங்கள் இப்போ முதலாவதுக்கு நாங்கள் பின்னையில் ரெண்டாவதுக்கு முதலாவது பின்னினாங்க, இந்த மூன்றாவது அதுக்குள்ளே இந்த 2 செயின் பின்னி இதாண்டினதை இப்படி இதுக்குள்ளே 2 செயின் பின்னினேன். அதை இப்படி இந்த பக்கத்துக்கால கொடுத்து இதுக்குள்ளே எடுத்துட்டு இப்போ இது கீழ் பக்கத்தானല്ലോ. அப்போ இத்தனை கீழுக்கு என்ன வர 5 செயின், 2 3 4 5, 5 செயின் பின்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 5 செயின் நடுவுக்கு 3 தரம் சுற்றி இதனை 1 2 3 தரம் 5 செயின் பின்னின அதுக்குள்ளேயே கொடுத்து இவ்விரண்டாக விட போகிறோம். ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 4 தடவை. திருப்ப 1 2 3 தடவை சுற்றி இதுக்குள்ளே விட்டு ஒரு தடவை, 2 தடவை, சாரி 2 தடவை, 3 தடவை, 4 தடவை. திருப்ப என்ன இருக்கா சுற்றி அந்த பக்கத்துக்கு எப்படி பின்னினமோ அதே மாதிரி 2 ஒருக்கா 2 3 4. சரியா? இப்போ இதில் 3 பின்னி இருக்கிறோம் உள்ளுக்கு. அதே மாதிரி இங்கே 3 பின்னிட்டேன். இப்போ இனி 5 செயின் பின்ன 1 2 3 4 5, 5 செயின் பின்னி அதுக்குள்ளேயே கொண்டாந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு சரியா? இப்போ பக்கத்து சிங்கிள் குரோசைக்குள்ள கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு இந்த பக்கம் கீழுக்கு பின்னினாங்கல்ல 5 செயின், அதே மாதிரி 1 2 3 4 5 செயின் பின்னிட்டு 3 தடவை சுத்த 1 2 3 தடவை சுற்றி அதுக்குள்ளேயே கொடுத்து 4 தடவை விடுவோம். இவ்விரண்டா 1 2 3 4. அதே மாதிரி 1 2 3 தடவை சுற்றி சுற்றி அதுக்குள்ளேயே திரும்ப 1 2 3 4, 4 தடவை விடுவோம். வெஞ்சால 1 2 3 தடவை 4 தடவை சுற்றுவோம். திருப்ப என்ன முறுக்கா 1 2 3, 1 2 3 தடவை சுற்றி இதுக்குள்ளே விட்டு எடுத்து இது ரெண்டாக விடுவோம்.
இது வந்து இந்த முதலாவது வந்து நாங்கள் வந்து இந்த முதலாவது வந்து இந்த 8 செயின் பின்னுறதுக்கு முதல் பின்னின வந்து 5 தடவை சுற்றினாங்க. ஸ்டார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 தடவை சுற்றுனாங்க. 1 2 3 4 5. சரியா? வடிவ எண்ணி சுற்றுவேன். 1 2 சாரி 3 4 தடவை சுற்றினாங்க. சாரி, மிச்சம் எல்லாம் 3 தடவை, இது 4 தடவை. 1 2 3 4 தடவை சுற்றிட்டு இதுக்குள்ளே கொடுத்து, அதாவது 5 தடவை விடுவோம். 4 தடவை சுற்றினாங்க. ஒரு தடவை 2 விட்டாச்சு, ரெண்டாம் தடவை 3 4 5. இப்போ 5 தடவை விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ 8 செயின் வினவன். 1 ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் தானே வினா. 2 3 4 5 6 7 8. 8 செயின் பின்னிட்டு இந்த முதலாவதுக்குள்ள அந்த எல்லாம் பின்னின அதுக்கே கொண்டாந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னப்போம். பின்னிட்டு நூலை இழுத்து வெட்டி விட்டுட்டு நூலை டைட் பண்ணிட்டு பின்னு கொண்டாந்து இதுக்கு இங்கே சரி விடுவோம். நூலை எப்படியாச்சும் நீங்கள் சரிவே மறைச்சி கட்டி போட்டு விட்டீங்கன்னா சரி. தேவையில்லாத நூலை வெட்டி போட்டு இனி வந்து வண்ணாத்தி பூச்சியை கரெக்டாக விரித்து எடுத்து விட்டோம்னா சில பின்னல்கள் வந்து நீங்கள் சிம்பிளாக இருந்தால் கூட அந்த நாங்கள் கலர் செலக்ட் பண்ணுறதுல இருக்குது வடிவு. நார்மல் பின்னல் கூட நாங்கள் செலக்ட் பண்ணுற கலர்களில் ரொம்ப அழகாக தெரியும். இந்த இதுக்கு வந்து இன்னும் நல்ல அந்த இடையில நல்ல கணக்கு கலர் சேர்ந்த மாதிரி வரைக்கும் இன்னும் வடிவாக இருந்தது.
பார்த்தீங்கன்னா வண்ணாத்தி பூச்சி ரொம்ப அழகான இப்படி நாங்கள் வந்து நிறைய பின்னி போட்டு இந்த கிளிப்புகளில் ஸ்லைட்டுகள் கிளிப்புகளில் ஒட்டி போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் தலையில் குத்தி விட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நிறைய வீடியோக்கள் என்னுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் பின்னி பழகணும்னா பார்த்து பின்னி பழகுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நிறைய வியூவும் போகும். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.